إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடும் போது, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹும் மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றனர். மூமின்களே, நீங்களும் அல்லாஹ் அதாவது நபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இந்த வசனம் அருளப்பெற்ற போது நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஸலவாத்தை எவ்வாறு கூறுவது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அல்லாஹ்வின் தூதரிடம் கற்றுக்கொண்டார்கள். இன்றைய இந்த மார்க்க வகுப்பில் நாம் அந்த ஸலவாத்தின் முறைகளை பார்ப்போம். அல்லாஹு தஆலா தன்னை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்கிறது. அதாவது அல்லாஹ்வும் அவனது மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றனர் என்று அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு இதை கட்டளை பிறப்பிப்பதற்கு முன்னால், கட்டளையிடுவதற்கு முன்னால் அல்லாஹ் தன்னை கொண்டே ஆரம்பித்த ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்கிறது. இப்போ நபியின் மீது ஸலவாத்து சொல்வதென்பது எவ்வளவு ஒரு சிறப்பான உயர்ந்த ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நபியின் மீது ஸலவாத்து சொல்வது என்பதற்குரிய விளக்கத்தை நாம் பார்ப்போமாக இருந்தால், அதாவது அந்த நபிக்குரிய புகழ், நபியுடைய நபிக்குரிய மகத்துவம், அதே போன்று அந்த உயர்ந்த வானவர்களிடம் நபியை பற்றி நினைவு கூறுதல், அதே போன்று நபிக்கு அல்லாஹ் அருள் புரித புரிதல் என்ற பொருளையெல்லாம் உள்ளடக்கியதாக அது இருந்து கொண்டிருக்கிறது. மலக்குகள் நபி மீது ஸலவாத்து சொல்லுதல் என்பது அல்லாஹுடைய அந்த அருளையும் பரக்கத்தையும் அல்லாஹுடம் அவர்கள் நபிக்காக பிரார்த்திப்பது. அதே போன்று மூமின்களும் அல்லாஹுடைய தூதருக்கு அந்த அருளையும் பரக்கத்தையும் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது, நாளை மறுமையுடைய சிறப்புகள் உயர்வுகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த பொருளை எல்லாம் உள்ளடக்கியதாக அது அமைந்திருக்கிறது. என் அருமை சகோதரர்களே, அதாவது மூசா இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் தனது தந்தை வழியாக இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அவருடைய தந்தை அல்லாஹ்வுடைய தூதரிடம் நாம் கேட்டோம், கைஃபஸ் ஸலாத்து அலைக், நபியே உம்மீது எவ்வாறு நாம் சலவாத்து சொல்வது, உங்கள் மீது நாம் எவ்வாறு சலவாத்து சொல்வது என்று நாம் கேட்டோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கூலு, நீங்கள் கூறுங்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இது நசாய் என்ற ஹதீஸ் நூலில் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறாவது எண்ணில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அதே போன்று அஹ்மதில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது எண்ணில் பதிவாக இருக்கிறது. இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவாக இருக்கிறது. ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த நசாயுடைய இந்த செய்தியை அவர்கள் சஹீஹ் என்று இந்த செய்தியை குறிப்பிடுகிறார்கள். எனவே நபித்தோழர்கள் அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வந்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதரிடம் சென்று, அல்லாஹ் இவ்வாறு கட்டளை பிறப்பிக்கிறான், உங்கள் மீது நாம் எவ்வாறு சலாம் சொல்வது என்பதை அறிந்து வைத்திருக்கிறோம், எவ்வாறு சலவாத்தை சொல்வது என்று அவர்கள் கேட்டு அறிந்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடன் அந்த கட்டளைக்கு அவர்கள் செவி சாய்த்தவர்களாக, அந்த கட்டளையை உடனே ஏற்றுக்கொண்டவர்களாக அல்லாஹ்வுடைய தூதரிடம் சென்று அந்த வார்த்தைகளை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், என் அருமை சகோதரர்களே, நாம சலவாத்துகளை இயற்றுவதல்ல. நபியை வந்து இன்று புகழுகிறோம் என்ற பேரில் பலர் வரம்பு மீறுவதையெல்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் எதை தடுத்தார்களோ, எப்படி அந்த கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, மரியமுடைய மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ, அவ்வாறு நீங்கள் வரம்பு மீறாதீர்கள் என்று தடுத்திருக்க என்ன செய்கிறார்கள்? மௌலிதுகள் என்ற பேரிலே, சுபஹான மௌலித் என்ற பேரில் பல வரம்பு மீறல்களை, அவ்வாறான அந்த பாடல்களை, பாடல் வரிகளை நாம் பார்க்க முடியும். எனவே இங்கு சஹாபாக்கள் மார்க்கத்தை விளங்கி இருந்தார்கள். எனவே அந்த நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் சென்று, உங்கள் மீது நாம் எவ்வாறு சலவாத்து சொல்ல வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தாருங்கள், சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சலவாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். எனவே அந்த முஹம்மதின் மீதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரது குடும்பத்தினர் மீதும் எவ்வாறு நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினர் மீது நீ அருள் புரிந்தாயோ அது போன்று அருள் புரிவாயாக, நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், கீர்த்தி மிக்கவன். அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரது குடும்பத்தினர் மீதும் எவ்வாறு நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அன்னாரது குடும்பத்தினர் மீதும் நீ அருள் பரக்கத் செய்தாயோ அது போன்று பரக்கத்து செய்வாயாக, நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், கீர்த்தி மிக்கவன். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த சலவாத்தின் மூலம் நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அல்லாஹுடைய அருளும் பரக்கத்தும் கிடைக்க வேண்டும் என்ற இந்த பிரார்த்தனையை உள்ளடக்கிய சிறந்த வார்த்தைகளாக இவைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. நாம் ஒரு முறை நபி மீது சலவாத்தை சொல்கின்ற போது அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான். அல்லாஹுடைய அருள் பத்து முறை நமக்கு கிடைப்பதற்கு இது காரணமாகி விடுகிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு என்று பாருங்கள். அல்லாஹுடைய அருள் நமக்கு பத்து முறை கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான அமலாக இருந்து கொண்டிருக்கிறது நாம் நபி மீது சலவாத்து சொல்லுதல். மற்றொரு செய்தியில் நீங்கள் பார்க்கலாம், இது அஹ்மதுல பதினையாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது நிலை வருகிறது. ஆமிர் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இவ்வாறு உரையில் அவர்கள் கூறியதை நான் செவியுற்றேன். யார் என் மீது சலவாத்து சொல்வாரோ மலக்குகளும் அவர் மீது தொடர்ந்து சலவாத்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அப்படின்னா மலக்குகள் அவருக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார்கள். என் மீது நீங்கள் சலவாத்து சொல்லும் காலமெல்லாம் உங்களுக்கு மலக்குகளுடைய துஆ கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே ஒருவர் என்ன செய்யட்டும், என் மீது சலவாத்தை குறைக்கட்டும், அதிகப்படுத்தட்டும். அவர் அதிகப்படுத்தும் காலம் எல்லாம் என்ன செய்யும், இந்த சிறப்பு கிடைத்து கொண்டே இருக்கும். இப்ப மலக்குகளுடைய துஆ எவ்வளவு சிறப்பானது. அந்த மலக்குகளுடைய துஆ கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலாக நபி மீது நாம் சலவாத்து சொல்வது என்பது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, இதில் நாம் பார்க்க வேண்டிய மற்றும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், சலவாத்துடைய முறைகளில் இரண்டாவது ஹதீஸை நாம் பார்ப்போம். அபூ மஸ்ஊத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்மிடம் வந்தார்கள். எனவே நாம் அந்த சாத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அமர்ந்திருந்தோம். அப்போது பஷீர் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா நபியே உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்கு எமக்கு கட்டளையிட்டிருக்கிறான், ஏவி இருக்கிறான். ஃபகைஃப நுஸல்லி அலைக், உங்கள் மீது நாம் எவ்வாறு ஸலவாத்து சொல்வது என்று கேட்டோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் நாம் இந்த கேள்வி இவர் கேட்டிருக்க கூடாதோ என்று நாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்துவிட்டு பிறகு சொன்னார்கள், கூலு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹீம ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதும் மஜீத். எனவே வஸ்ஸலாமு கமா கத் அலிம்தும், சலாம் என்பது நீங்கள் அறிந்த எவ்வாறு என் மீது சலாம் சலாம் சொல்வீர்களோ அது போன்றுதான் என்று இந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். நாம் இதிலும் சில வார்த்தை மாற்றங்களை பார்க்கிறோம். இதில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா ஆலி இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா அலா ஆலி இப்ராஹீம ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதும் மஜீத். இது முஸ்லீம்ல நானூற்றி ஐந்தாவது எண்ணிலே இடம்பெறுகிறது. இது முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய வாசகம்தான். அபூதாவுதுல தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, திர்மிதியில மூவாயிரத்தி இருநூத்தி இருபது, நசாயில் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தைந்து, இப்படி பல ஹதீஸ் நூல்கள் இடம்பெறக்கூடிய செய்தி. எனவே இதுவும் சலவாத்துடைய நாம் இந்த தலைப்பிலே பார்க்கக்கூடிய, இந்த வகுப்பிலே பார்க்கக்கூடிய இரண்டாவது முறையாக இதில் இருக்கிறது. இதில் ஃபில் ஆலமீன என்ற அந்த வார்த்தை பார்க்கலாம். அதே மாதிரி இன்னக்க ஹமீதும் மஜீத் என்பது இறுதியாகத்தான் இதிலே இடம்பெறுவதையும் நாம் பார்க்கின்றோம். எனவே அகிலத்தாரில் என்ற அந்த வார்த்தை அதில் கூடுதலாக வருகிறது. ஆலப்பில் ஆலம் என்ற உலகத்தாரில் அந்த பொருளை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக அது இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அகிலத்தார் என்று சொல்லும்போது அல்லாஹ் அல்லாத அனைத்தையும் அது உள்ளடக்கும். அதில் வந்து மனிதர்கள், மலக்குகள், ஜின்கள் அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய வார்த்தையாக அவர்கள் அனைவரும் அவர்கள் அவர்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்பதுதான். இப்போது நாம் இதிலே மூன்றாவது ஒரு ரிவாயத்தை பார்ப்போம் இந்த சலவாத்துடைய முறைகளில். இதை வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா, அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா என்பவர் சொல்றாரு, என்னை வந்து கஅப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை சந்தித்தார்கள். அப்படி சந்தித்து என்னிடம் கேட்டார்கள், உங்களுக்கு நான் ஒரு அன்பளிப்பை தரட்டா என்று கேட்கிறார்கள். அலா உஹுதி லக ஹதியா, நான் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பை தரட்டுமா என்று சொல்லிவிட்டு அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். அப்போது நாம் கேட்டோம், கத அலிம்னா கைஃப நுஸல்லிமு அலைக், உங்கள் மீது எவ்வாறு சலாம் சொல்வது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஃபகைஃப நுஸல்லி அலைக், உங்கள் மீது எவ்வாறு சலவாத்தை சொல்வது என்று நாம் கேட்டோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று கற்றுத் தந்தார்கள் என்று இவங்க சொல்றாங்க. அப்ப எனவே இதை என்ன செய்றாங்க அவங்க, அந்த நபித்தோழர் என்ன செய்றாங்க, இன்னொரு ஒருவருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ க மார்க் கற்ற அந்த மார்க்க கல்வியை என்ன செய்தார்கள்? கற்றுக் கொடுக்குறாங்க. அதிலும் எப்படி சொல்றாங்க, நான் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பை தரட்டா என்று கேட்டு தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு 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 சிறப்பு தான் நாங்கள் சலவாத்தை நாம் சொல்வது என்பது. சலவாத்து சொல்லும் போது நமக்கு எவ்வளவு சிறப்புகள் அதில் இருக்கின்றன, அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றன, நன்மைகள் எழுதப்படுகின்றன, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. இப்படி நாங்கள் பல நபிமொழிகளை பல செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அதே போன்று மலக்குகளுடைய துவா பிரார்த்தனை கிடைப்பதற்கு அது காரணமாக இருக்கிறது. அப்போ இது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அன் உயர்ந்த அன்பளிப்பு இது. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இப்போ நபித்துவார்கள் இப்படியெல்லாம் மார்க்கத்தை பிறருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்படி நாம் சலவாத்தை யாருக்காவது கற்றுக் கொடுத்திருக்கிறோமா, நாம் சலவாத்தை யாருக்காவது சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா என்று நாம் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்ப எனவே இதில் நாம் பார்க்கக்கூடிய இந்த ரிவாயத்தை பொறுத்தவரையில் இது நாங்கள் பார்க்கக்கூடிய மூன்றாவது ரிவாயத்தாக இதில் நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, நாம் நான்காவதாக ஒரு ரிவாயத்தை பார்ப்போம். இந்த ரிவாயத்தை பொறுத்தவரையில் இந்த ரிவாயத் வந்து அபு மஸ்ஊத் உக்பத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இதிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சலவாத்துடைய முறையை கேட்குறாங்க. எப்படி சலாம் சொல்வது என்பது நமக்கு தெரியும், சலவாத்துடைய முறையை நமக்கு சொல்லித்தாருங்கள் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி என்று இந்த வாசகம் வருகிறது. வஅலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் முஹம்மதின் நபியில் உம்மி வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று இந்த வாசகத்தில் பார்த்தீங்கன்னா அந்நபியில் உம்மி என்று அந்த வாசகம் இதிலே வருவதை பார்க்கிறோம். அந்நபியில் உம்மி வஅலா ஆலி முஹம்மத். அதே போன்று இன்னக ஹமீதும் மஜீத் என்பது இறுதியாகத்தான் இதில் இடம்பெறுகிறது. இது இப்னு ஹிப்பான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது எண்ணில் வருகிறது. அஹ்மதுல பதினேழாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது எண்ணில் வரக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இதுவும் அந்த சலவாத்துடைய ஒரு முறையாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போன்று இதில் இன்னும் ஒரு முறையை பார்ப்போம். இது அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இது புகாரியில ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி. இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களிலே வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் கேட்டோம், நபி நாம் சலா உங்கள் மீது சலாம் சொல்வதை அறிந்திருக்கிறோம், எப்படி சலவாத்து சொல்வது? அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம். இதில் இன்னக ஹமீதும் மஜீத் என்ற வார்த்தை இதில் கிடையாது.
இதில் அப்திக வ ரசூலிக் என்ற வார்த்தை வருவதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக கமா சல்லைத அலா இப்ராஹிம். இப்போ உனது அடியாரும் உனது தூதரும் என்று அந்த வாசகங்கள் இதிலே வருவதை பார்க்கிறோம். இவ்வாறாகவும் இதுவும் என்ன புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அப்ப எனவே நாம் இங்கு சலவாத்துடைய பல முறைகள் வந்திருக்கின்றன என்பதை நாம் அறிந்து கொண்டதில் ஆதாரபூர்வமான முறைகள் ஆதாரபூர்வமான முறைகள். இதில் நாம் ஒரு முறையை அறிந்து வைத்திருக்கிறோம் என்றால் நாம் அந்த முறையை நாம் என்ன செய்யலாம், நாம் ஓதி வரலாம் தொழுகையில ஏனைய சந்தர்ப்பங்கள்ல. ஏனைய முறைகள் நாம் தெரிந்து வைத்திருந்தால் நாம் மாற்றி மாற்றி என்ன செய்ய முடியும், ஓதிக்கொள்ள முடியும். எனவே நாம் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த முறைகளை எல்லாம் செயல்படுத்தி அந்த நன்மை நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். எல்லாவற்றையும் ஒரே தடவையாக நாம் தொழுகையில் அப்படி ஓத முடியாது, ஏதாவது ஒரு முறைத்தான் ஓத வேண்டும். பொதுவாக ஏனைய சந்தர்ப்பங்கள் நாம் என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். இதில் மற்றொரு ரிவாயத்தை நாம் பார்ப்போம். இது இதுவும் அபு சயீதுல் ஹுத்ர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஒரு ரிவாயத்து தான். இது நசாயில ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூணு, இப்னு மாஜாவில் தொள்ளாயிரத்தி மூன்று ஆகிய எண்கள் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. இதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் என்று கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அதே போன்று இதிலே மற்றும் ஒரு ரிவாயத்தை நாம் பார்க்கலாம். புகாரில நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி. இதுவும் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு ரிவாயத்தாக வருகிறது. இதிலும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக கமா ஸல்லைத அலா அலி இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் என்று இந்த ரிவாயத் இடம்பெறுவதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இதில் மற்றும் ஒரு ரிவாயத்தை நாம் பார்ப்போம். இதுவும் அஹ்மதுல ஆயிரத்தி எழுநூத்தி பதினான்காவது எண்ணிலே வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ரிவாயத்தாக இந்த ரிவாயத் வந்து இடம்பெறுகிறது. எனவே அதில் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்க என்ன செய்யுங்க, ஸலவாத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள், அதாவது கூடுதலாக சொல்லுங்க. அதன் பிறகு அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். சல்லு வஜ்தஹீதுன்றது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்பதும் அதிலே வரும். அப்போ அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறகு அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று கூறுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்ற என்ன அருமை சகோதரர்கள், மற்றும் ஒரு ரிவாயத்தை பார்ப்போம். புகாரியில மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது எண்ணில் வருகிறது. அபு ஹுமைத் அஸ்ஸாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை கற்றுத்தருமாறு கேட்டபோது அவர்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அஸ்வாஜிஹி வ துர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அஸ்வாஜிஹி வ துர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதில் வந்து கூடுதலான வாசம் பார்த்தீங்கன்னா வ அஸ்வாஜிஹி வ துர்ரிய்யதிஹி என்ற வாசம் வருது. அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவிமார்கள் அண்ணா அன்னாரது சந்ததிகள் என்ற அந்த வாசகம் இதிலே இடம்பெறுவதை நாம் பார்க்கலாம். இதிலும் இன்னக ஹமீது மஜீத் என்பது இறுதியாக ஒரு முறை இடம்பெறக்கூடிய ஒரு ரிவாயத்தாக இருக்கிறது. இதுவும் ஸலவாத்துடைய ஆதாரபூர்வமான முறைகளில் ஒன்று. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். எனவே என் அருமையான சகோதரர்களே, இப்போ இந்த நாம் இப்போது உங்களுக்கு இன்றைய வகுப்பிலே கூறிய இந்த ரிவாயத்துக்கள் அனைத்தும் ஆதாரபூர்வமான ரிவாயத்துக்கள். சலவாத்தில் உங்களுக்கு பல முறைகள் தெரிந்திருந்தால் அவற்றில் ஒவ்வொன்றை மாறி மாறி தொழுகையுடைய கடைசியில் ஓதிக்கொள்ளலாம், ஏனைய சந்தர்ப்பங்கள் ஓதிக்கொள்ளலாம். அப்படி அல்லாமல் ஒரு முறை தான் நமக்கு தெரிகிறது என்றால் அந்த முறையை நாம் ஓதிக்கொள்வது. நாம் ஓதக்கூடிய முறை ஆதாரப்பூர்வமான ஹதீஸில் இருக்கக்கூடிய அந்த முறைதானா என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் இவ்வாறு நாம் நபி மீது அதிகம் அதிகம் சலவாத்துக்களை நாம் சொல்வதென்பது அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு, அதே போன்று அல்லாஹுடைய தூதருக்கு அந்த சலவாத்துகள் என்ன செய்யப்படுகின்றன, மலக்குகள் மூலம் எடுத்து காண்பிக்கப்படுகின்றன. அந்த சிறப்புக்குரியவர்களாக நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதருடைய நெருக்கத்தை பெறுவதற்கு காரணமாக இது அமைந்து விடுகிறது. நாங்கள் அதிகம் நபி மீது சலவாத்து சொல்வது என்பது. எனவே நமக்கு இது நேரடியாக அல் குர்ஆன் இட்ட கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. எனவே நாம் நபியை புகழ்வதற்கு இதைவிட சிறந்த வார்த்தைகள் வேறு எதுவும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ்வதில் வரம்பு மீறக்கூடாது என்றும் தடுத்திருக்கிறார்கள். எனவே நபித்தோழர்கள் மார்க்க விளக்கம் உள்ளவர்கள், அவர்கள் மார்க்க விளக்கம் உள்ளவர்கள். இப்ப நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கிறார்கள், எப்படி உங்கள் மீது சலவாத்து சொல்வது? இப்ப நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டுமே தவிர, இன்று பல பித்அத்தான சலவாத்துக்களை உருவாக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கென்று அவர்களாகவே சிறப்புகளையும் என்ன செய்திருக்கிறார்கள், உருவாக்கி இருக்கிறார்கள். இது இது வந்து ஒரு மிக பெரும் மார்க்கத்தில் வரம்பு மீறக்கூடிய ஒரு நிலை. அதாவது சலாத்துன் நாரியா என்ற ஒரு ஒரு சலவாத்தை எகிப்தை சேர்ந்த ஒருவர் உருவாக்கிய ஒரு சலவாத்தை அதை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு தடவைகள் என்ன செய்கிறார்கள், அதை வந்து ஒரு எண்ணிக்கையும் அதற்கு ஏற்படுத்தி அதை ஓதினால் வியாபாரத்தில் பரக்கத்து வரும், வீட்டில் பரக்கத்து வரும், இப்படியெல்லாம் அதற்கு சில சிறப்புகளையும் சேர்த்து இவ்வாறு என்ன செய்கிறார்கள், ஒரு ஒருவர் உருவாக்கிய சலவாத்துக்கு இப்படியான சிறப்புகளை கொடுத்து அதை ஓதி வருவதையெல்லாம் பார்க்கிறோம். இது இவைகள் தவிர்க்கப்பட வேண்டும். நபி அவர்கள் கற்றுத்தந்த வார்த்தைகள், அல்லாஹ் வசனத்தை இறக்கிய போது சஹாபாக்களுக்கு என்ன நபி மீது சலவாத்து சொல்ல தெரியாதா? அவங்களுக்கு அவங்க அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள்.
அப்ப அவங்க விளங்கி வைத்துதான் இபாதத் என்றால் அது அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தர வேண்டும். அவங்க கற்றுத்தரக்கூடிய வார்த்தைகள் தான் இபாதத். அதுதான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும். எனவே அந்த அடிப்படையில இன்று பலவிதமான சலவாத்துக்களை உருவாக்கி அந்த சலவாத்துக்களுக்கு சிறப்புகளையும் சேர்த்து இந்த சலவாத்தை இத்தனை முறை ஓதினால் கபருடைய வேதனையை நீங்கிவிடும் என்றெல்லாம் எழுதி வைத்துக் கொண்டு இப்படி என்ன செய்கிறார்கள், பல பிதஅத்தான சலவாத்துகள் இருக்குன்னு அவற்றை அவற்றில் நாம் மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த சலவாத்துடைய முறைகளை அறிந்து நாம் செயல்படுத்த வேண்டும். எனவே நபி வழியிலே பயணித்து எப்படி சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் மார்க்கத்தை கேட்டு விளங்கி செயல்பட்டார்களோ அதுபோன்று செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.